Hi friends, this is Bhavani. நம்மளை சுத்தி நிறைய நல்லவங்க இருப்பாங்க, கரெக்டாங்க? அதாவது எல்லாரும் நல்லவங்க தான் அப்படிங்கிற ஒரு தாட்ல தான் நம்ம லைஃப்ல நம்ம நிறைய விஷயங்களை கடந்து வருவோம். லைக் எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்யும் போது ஏதாச்சும் சில தேவைகள் அவங்க கிட்ட இருந்து ஒரு ஹெல்ப் இருக்கு அப்படின்னா அவங்க நமக்கு செய்வாங்க, கரெக்டா? சோ மோஸ்ட்லா நமக்கு ஹெல்ப் பண்றவங்க நிறைய நல்லவங்க தான் இருப்பாங்க, கரெக்டா? ஆனா எல்லாரும் நல்லவங்க தான், ஆனா அதே பர்சன் எப்பவுமே நல்லவங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, கரெக்டா? ஏன்னா டைம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு சில தேவையான விஷயங்கள் அந்த இடத்துல நடக்கும்போது அந்த டைம் அவங்க வந்து சேஞ்ச் ஆவாங்க. சோ அந்த டைம் அவங்க கெட்டவங்களா மாறுவாங்க. சோ அவங்க நல்லவங்க தான், பட் எல்லா டைம்லயும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க, சரியா? சோ இந்த மாதிரி பீப்புள் ஃபியூச்சர்ல எப்படி மாறுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள ஒரு வெறுக்கிற பீப்புளா மாறிடுவாங்க. ஏன்னா இனிஷியலா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல போகும் மத்தவங்க கூட இருக்கிற நம்ம உறவு, கரெக்டா? ஆனா ஏதாச்சும் ஒரு எப்பவுமே நம்ம வந்து அவங்களுக்கு மோஸ்டா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டே இருப்போம், நிறைய விஷயங்களை அவங்களுக்காக நம்ம செய்வோம். ஆனா ஏதாவது ஒரு சமயத்துல என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட தேவைக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம், யோசிப்போம் நமக்காக. சோ இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா இன்னமும் நமக்கு நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்றதுனால நமக்கு ப்ராப்ளம் வரும், நமக்கு இந்த விஷயத்துல ஒரு கரெக்டான சொல்யூஷன் கிடைக்காது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது நமக்காக நம்ம யோசிப்போம். சோ ஒரு இடத்துல நம்ம நமக்காக யோசிக்கும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு நம்ம மேல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்தது நம்ம எந்த விஷயம் பண்ணாலும் போக போக என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க நம்மள ஒரு வெறுக்கிறவங்களா மாறிடுவாங்க. சோ நம்ம லைஃப்ல நம்மளை சுத்தி நிறைய இந்த மாதிரி வெறுக்கத்தக்க பீப்புள் இருப்பாங்க, சரியா? அவங்க கிட்ட இருந்து நம்ம சுச்சுவேஷனை மாத்திக்கிறதுக்கு, சோ அவங்க கிட்ட இருந்து நாம தப்பிக்கிறதுக்கு எந்தெந்த வழியெல்லாம் பின்பற்றலாம், அதை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். இதுதான் நம்ம சேனலோட நோக்கம். இவங்க நம்மள வெறுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிரும், கரெக்டா? சோ அந்த மாதிரி அவங்க வெறுக்கும் போது, அவங்க நிறைய வெறுப்பை நம்ம கிட்ட காட்டும் போது அது நம்மள நம்ம மனசுல சோ உணர்வு பூர்வமா ரொம்ப நம்மள ஒரு சோர்வடையும். இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறாங்க, நம்ம எந்த தவறுமே பண்ணல, ஆனா அவங்க நம்ம கிட்ட இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தாட் நம்மளுக்கு ரொம்ப நம்மள சோர்வடைய வைக்கும். இந்த மாதிரி பீப்புள் யாரு அப்படின்னு பார்த்தா மோஸ்டா நம்ம ஒர்க்கிங் பிளேஸ்ல இருக்கிறவங்களா இருப்பாங்க, இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ், மெயினா மோஸ்ட் ஆஃப் the person அவங்க ஃபேமிலிலே வச்சிருப்பாங்க. நம்மளை சுத்தி இருப்பாங்க பாத்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி, அவங்க மோஸ்டா நாம நல்லா இருக்க கூடாதுன்னு தான் ஆசைப்படுவாங்க. சோ அவங்களுக்கு நம்ம எந்த கெட்டதுமே பண்ணாலுமே, எந்த கெட்டதுமே அவங்களுக்கு நம்ம பண்ணிருக்கவே மாட்டோம். ஆனா ஆட்டோமேட்டிக்கா நம்ம எதிரி. அதாவது நம்மளுக்குள்ள எந்த சண்டையுமே இருக்காது, ஆனா நம்ம இந்தியா பாகிஸ்தான் மாதிரி தான், அப்படிதான் ஒரு ஃபீல் அவங்களுக்கும் நமக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் நமக்கு போயிட்டு இருக்கும், கரெக்டா? சோ நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது, கரெக்டா? சோ அந்த சுச்சுவேஷன்ல அவங்க நம்ம கிட்ட என்ன மாதிரி விஷயத்த சொன்னாலும் நாம எப்படி அவங்களுக்கு ஆன்சர் கொடுக்குறோம் அப்படிங்கிறதா இருக்கு.
லைக் இப்போ நம்ம அந்த விஷயத்த ஒண்ணு நடக்குது அப்படிங்கும் போது அதை நம்ம கோபத்தினால வெளிப்படுத்துறதை விட அந்த சமயத்துல அந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு அந்த விஷயத்த பொறுமையா ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கறத முக்கியம். லைக் அவங்க நம்ம கிட்ட வந்து வெறுப்பை கொட்டுறாங்க அப்படியே இருந்தாலும் அதுக்கு நம்ம சடனா டக்குன்னு ரியாக்ட் பண்ணாம, எல்லா விஷயத்துலயுமே டக்குன்னு ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நிறைய விஷயத்துல நம்ம பொறுமையா இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களோட மெயின் நோக்கம் என்னது, அவங்களோட வெறுப்பு மூலமா உங்ககிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா சில விஷயத்த கொண்டு வந்து சேர்க்கும் போது அது மூலமா நீங்க மனசு கஷ்டப்படுவீங்க. நீங்க ஒரு ஒர்க்ல இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ப்ராப்பரா போயிட்டு இருக்க ஒர்க், அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதிரி பண்றாளாம் அப்படின்னு அவங்க சொல்லும் போது நமக்கு டக்குன்னு என்ன ஆகும் ஒரு ஃபீல், இதை நம்ம வந்து அதுல இருந்து இதை இவங்க இப்படி பேசுறாங்க, நம்ம அதுல இருந்து பின்வாங்கிடலாமா? சோ இந்த மாதிரி நிறைய தாட் அது நமக்கு தாங்க பாதிப்பு ஏற்படுத்தும். சோ டக்குன்னு அதை ஒரு கோவப்பட்டோ ரியாக்ட் பண்ணிடுறதோ நம்ம வந்து கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்னும் முடிஞ்ச அளவு என்ன பண்ணணும்னா அதை வந்து நம்ம பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். அவங்களோட ஏம் நம்ம பண்ணிட்டு இருக்க விஷயம் நம்மளோட ஏம தகர்த்துறதா தான் இருக்கும், கரெக்டா? சோ அதுக்குதான் அவங்க அந்த வெறுப்பை யூஸ் பண்ணுவாங்க. சிலர் டைரக்டாவும் யூஸ் பண்ணுவாங்க, சிலர் இன்டைரக்டாவும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வெறுப்பை வந்து அடுத்தவங்க மேல கொண்டு திணிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த பீப்புள் மோஸ்டா எப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமா கோபம் உள்ள பீப்புளா இருப்பாங்க. அதே சமயத்துல அவங்க கிட்ட குற்ற உணர்ச்சி நிறைய இருக்கும். அவங்களுக்கு கடந்த காலத்துல என்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சோ அதை பொறுத்து நம்ம மேலேயே அவங்க வெறுப்பு காட்டுவாங்க. சோ இந்த மாதிரி தாட் அவங்களுக்குள்ள இருக்கும். நீங்க பர்சனலா இந்த வெறுப்பை அவங்க தர வெறுப்பை நீங்க பர்சனலா எடுத்துக்காத வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. சோ இந்த மனப்பான்மை நம்ம எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க நம்மளுக்கு நிறைய கஷ்டங்கள் தருவாங்கல்ல, சோ அது எதுவுமே நம்மளை வந்து தாக்கத்தை ஏற்படுத்தாது. சோ நம்மளோட ரியாக்ஷனை பொறுத்து தான். நம்ம உடனே அதை ரியாக்ட் பண்ணி நம்ம பெருசுபடுத்துற மாதிரி அதுக்கு ரியாக்ட் பண்ணி கோவப்பட்டு திட்டி நம்மளோட மனசுக்கு தான் ப்ராப்ளம், சரியா? சோ அந்த வெறுப்பை நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. சோ கேஷுவலா அதை வந்து நம்ம எடுத்துக்கவே வேணாம், நமக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து what next, உங்களோட நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறதுல மட்டும் நீங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க எடுத்துக்க கூடாது. லைக் எக்ஸாம்பிள், ஒரு விஷயத்த உங்க சொல்றாங்க அப்படின்னா இந்த காதுல எடுத்துக்கோங்க, அதை அப்படியே இந்த காதுல விட்டுறணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அதை எடுத்துக்கிட்டு நம்ம மனசுக்குள்ள போட்டுட்டு அவன் அப்படி சொல்லிட்டானே, இவன் இப்படி வெறுப்பு காட்டிட்டானே, இவன் இப்படி பேசிட்டானே அப்படின்னு நீங்க நிறைய உள்ள போட்டு பண்றதுனாலதான் அது வந்து நமக்கு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா மாறுது. சோ அது மூலமா நம்மளோட கோலே நம்ம கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாது. சோ நமக்கும் ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். சோ நம்மளோட பேரு கெட்டு போறதுக்கு வரைக்கும் அதுல வந்து நிறைய சான்சஸ் இருக்கு. சோ அந்த மாதிரி மட்டும் நம்ம பண்ணக்கூடாது, ஓகேவா? ஒருத்தங்க நம்ம மேல அதிகமா வெறுப்பு காட்டுறாங்க அப்படின்னா அதுக்கான ஒரு வரம்பை நாம ஃபிக்ஸ் பண்ணணும். என்ன வரம்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிளா சொல்றேன், அவங்க அந்த வெறுப்பை நம்ம மேல திணிக்கும் போது நம்ம எப்படி ஃபீல் பண்ணோம் அப்படின்னா அவங்களோட எல்லா விஷயத்தையும் சரியா ஆர்கியூ பண்ணிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப அவங்க கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு நம்மளோட டைமை நம்ம வேஸ்ட் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது.
சிம்பிளா சொல்லணும்னா அவங்க கிட்ட இருந்து எந்த அளவுக்கு நம்ம தூரமா இருக்கணுமோ அதை நம்ம ஹேண்டில் பண்ணணும். சரியா? முடிஞ்ச அளவு தூரமா தள்ளி இருங்க. அதே சமயத்துல அவங்க கிட்ட இருந்த அந்த பேச்சுவார்த்தையை குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி செஞ்சா மட்டும்தான் நம்ம மன அமைதியை நம்ம தேடுறதுக்கான ஒரு நல்ல வழி இருக்கும். அது நம்ம நல்ல ஒரு மன அமைதியை அது ஏற்படுத்தி கொடுக்கும். சோ தூரமா தள்ளி இருங்க, பேச்ச குறைச்சிக்கோங்க, முடிஞ்ச அளவு பேசாதீங்க. அவங்க கிட்ட இருந்து வரும் பாத்தீங்களா அந்த நெகட்டிவ் தாட்ஸ், அது எதுவுமே உங்களை பாதிக்காத மாதிரி நீங்க தான் நடந்துக்கணும். சோ அமைதியா பொறுமையா நமக்கான வேலைகளை பண்றதுல மட்டும் நம்ம கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். சோ அதை நம்ம மைண்டுக்குள்ள ஏத்திட்டு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்துல எந்த அளவுக்கு கிளியரா பிளான் வச்சிருக்கோமோ அந்த பிளான் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நெகட்டிவா பண்ணுவாங்க. சோ அதுக்கு நாம இடம் கொடுக்க கூடாது. இந்த மாதிரி பீப்புள் கிட்ட மோஸ்டா நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க உங்களோட வெறுப்பை காட்டுறதை நீங்க தவிர்த்துருங்க. எப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்த அன்பா ஹேண்டில் பண்ணுங்க. அவங்களோட எய்ம் என்னது? சோ அவங்களோட எய்ம் உங்க மனசை காயப்படுத்துறது, சரியா? சோ அவங்க அந்த மாதிரி பண்ணும்போது உங்க மனசுல அந்த காயம் வரும், கரெக்டா? காயப்படுறதுனால மறுபடியும் மறுபடியும் அதே விஷயத்த செஞ்சு நம்மளை காயப்படுத்தி அவங்க சந்தோஷப்படுவாங்க. சோ நம்ம அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. லைக் அவங்க அந்த மாதிரி பண்றாங்கனாலும் நீங்க அவன் என்ன பண்ணாலும் உங்களை வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துட்டா அவனே போயிடுவான். சோ அந்த மாதிரி நாம நடந்துக்கணும். சோ உங்களோட மனப்பான்மைய நீங்க மாத்தாம நீங்க அதுல கரெக்டா இருங்க. மாதிரி உங்களோட மனசை புரிஞ்சுக்காம உங்களை வெறுக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த பீப்புளுக்காக நீங்க ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி இறங்கி இறங்கி போகணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க எவ்வளவு லவ் கொடுத்தாலும் அவங்களுக்கு நீங்க ஒரு வேஸ்ட் பர்சனா தான் தெரிவிங்க. ஆக்சுவலா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்களை வெறுக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள விட்டுருங்க. உங்களை லவ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, உங்க மேலயும் லவ் இருக்கும், அக்கறை இருக்கும், பாசம் இருக்கும். லைக் உங்க ஃபேமிலியா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், உங்க கூட ஒர்க் பண்றவங்களாவும் இருக்கலாம், சரியா? சோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் உங்களுக்கு அன்பு தருவாங்க பாத்தீங்களா. சோ அவங்கள நீங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க, அவங்க கிட்ட நீங்க அன்பு செலுத்துங்க. சோ தேவையில்லாம நம்ம கிட்ட வெறுப்பு கொட்டிட்டே இருப்பாங்கல்ல, அவங்க பின்னாடி பின்னாடி நாம போய் அன்பு செலுத்தி எந்த பிரயோஜனமும் இல்லை. சோ எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது, கரெக்டா? சோ உங்களை எல்லாருக்குமே பிடிச்சா மட்டும்தான் உங்க லைஃப் கரெக்டா போகும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே உங்களை பிடிக்கலனாலே மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரொம்ப கரெக்டா இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே சமயத்துல உங்களை ஒரு கூட்டம் லவ் பண்ணும் பாத்தீங்களா, சோ அவங்கள நீங்க சந்தோஷப்படுத்துறதுக்கு என்ன வேலைகள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க பண்ணீங்கன்னா அவங்க மட்டும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, நீங்களும் இன்னும் அதிகமாவே சந்தோஷமாவீங்க. சோ இது நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஒரு நல்ல வழி, இதை நீங்க பின்பற்றுங்க. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா கடந்து போயிருங்க, சரிங்களா? ஆக்சுவலா லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. நம்ம லைஃப்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எப்பவுமே எதையுமே ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம்ல இருந்து தப்பிக்க நினைக்க கூடாது, அதை சால்வ் பண்ணி அதை கடந்து வரணும் அப்படிங்கிறத நினைக்கணும், சரியா? சோ நீங்க முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்றீங்கன்னா அதை கடந்து போறதுக்காக வழிகளை மட்டும் பாருங்க. சோ தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ் மூலமா அவங்க ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களை அதுல ஆர்கியூ பண்றது. அதே சமயத்துல குற்றம் கண்டுபிடிச்சு அவங்க தான் குற்றம் கண்டுபிடிக்கிறாங்களா, நம்மளும் அதுக்கேத்த மாதிரி இது சரியில்லை அது சரியில்லை நான் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்ககிட்ட ப்ரூஃப் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி விஷயமும் நமக்கு வேணாம். மேக்சிமம் எப்படி ட்ரை பண்றீங்க அப்படின்னா அமைதியா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நம்ம எந்த அளவுக்கு அமைதியா இருக்கோமோ அது நமக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான வேயை வந்து சீக்கிரமாவே நம்ம லைஃப்ல அது காட்டும். அந்த பொறுமை உங்க லைஃப்ல நீங்க ஒரு முக்கியமான பாதைய கண்டுபிடிக்கிறதுக்கான நிறைய விஷயங்களை அது சொல்லி தரும். சோ பொறுமையா இருங்க. உங்களை வெறுப்பேத்துறவங்களை கண்டுக்காதீங்க. சிம்பிளா சொல்லணும்னா அவங்க வெறுப்பேத்திட்டு போட்டோம், பிடிக்கலன்னா போட்டோம். அவங்களுக்குன்னு நீங்க இறங்கி போய் போய் எல்லா விஷயத்தையுமே பண்ணணும் அவசியம் கிடையாது. அவங்க என்ன பண்ணாலும் நீங்க don't care பண்ணுங்க. லைஃப் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு அடையும். மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.